உச்சிக்கருப்பு அபே ஆட்டோ நிலைய நண்பர்கள் அண்ணனுடைய வழி நடப்புல நாங்க பூரா இந்த விநாயகர் சதுர்த்தியை சிறப்பா சீரும் சிறப்புமா கொண்டாடுறோம்.
உச்சி கருப்பணசாமி அபே ஆட்டோ நிலையத்திலேருந்து திருநகர்லேருந்து வந்திருக்கான். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்திருக்கான். இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடுவதற்காக வந்திருக்கோம். அண்ணா பாலகிருஷ்ண அட்வொகேட் அவர்கள் தலைமையில் வந்து நடக்கிறது. அதனால அவருடைய வழிநடத்தலின் பேரில் எல்லாரும் வந்திருக்கோம். சிறப்பாக நடத்து நடத்துவதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னும் மென்மேலும் வளர வாழ்த்துகிறோம்.
திருநகர்லேருந்து வந்திருக்கோம். அண்ணன் பாலகிருஷ்ணன் அண்ணன் தலைமை ஆணைக்கிணங்க. வருஷம் வருஷம் அவங்க ப- நடத்துவாங்க போல. நான் எங்கள் நான் இதுதான் எங்களுக்கு முதல் வருஷம். இந்த வருஷம் நாங்களும் கலந்து கொண்டதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இதுக்குள்ளே எங்கள் ஆட்டோ சங்க உறுப்பினர் அனைத்து வரும் அப்படியே கவர் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கள் நம்ம திருநகரில் பார்த்துக்கோங்க. எங்கள் அவருக்கு பாலகிருஷ்ணன் அண்ணன் சப்போர்ட்டாக எப்பயுமே நாங்கள் இருப்போம்.
உச்சக்கருப்பு இருக்கிற உச்சக்கருப்பு ஆட்டோ நம்பர்கள்லாம் வந்திருக்காங்க. அன்னதானம் நாங்கள் நான் வந்து ரெண்டு வருஷமாக கலந்து கொண்டிருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து உச்சக்கருப்பு கருப்புசாமி கோயில் ஆட்டோ சண்டையில் இருக்கோம். எல்லா பேரும் ஒரே ஆட்டோ நம்பர் இருக்கு.
வந்து இதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வருஷம். நீ அடுத்த வருஷம் வருஷம் வந்து நாங்கள் ஃபுல்லாகவே கலந்துக்கிட்டு இவ்வளோ அதில் பண்ணுறோம். எங்கள் திருநெல்வேலி சார்ந்த முக்கிய கொடுத்து.
எங்கள் சங்கத்திலிருந்து அனைத்து உறுப்பினர்களும் இந்த வருஷம் முதல் வருஷம் இந்த இதெல்லாம் வந்து கலந்துருக்கோம். இதே மாதிரி த தொடர்ச்சியாக அடுத்தடுத்து எல்லா நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிருவோம்.